ப்ரோ கபடி சீசன் 11க்கான செமிஃபைனல் மேட்சஸ் எல்லாமே நேற்று நடந்து முடிஞ்சாச்சு. ரெண்டு மேட்சுமே வெறித்தனமான மேட்சாக இருந்தது. கடைசி நிமிஷம் வரைக்குமே யார் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியாமலே மேட்சை பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஒரு வேறு லெவல் த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மேட்ச் கொடுத்துருந்தது. இதுக்கு முன்னாடி நடந்த எலிமினேட்டர் மேட்சஸ் ரெண்டுமே ஒன் சைடட் கேம் தான். கிட்டத்தட்ட ரெண்டு டீமுமே ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிட்டாங்க அந்த மேட்சை. பட் இந்த செமிஃபைனல்ஸ் அப்படி இல்லாமல் ஒரு வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துருந்தது. ரெண்டு டீமுமே பக்காவாக ப்ளே பண்ணாங்க. கடைசி வரைக்கும் விட்டு கொடுக்காம பயங்கரமாக போராடினாங்க. பட் இருந்தாலும் பட்னா pirates and Haryana stealers team இந்த ரெண்டு டீமுமே செமிஃபைனல் 1 அண்ட் செமிஃபைனல் 2 வின் பண்ணி இப்போ ஃபைனலுக்கு போயிருக்காங்க. ஸோ இந்த செமிஃபைனல் மேட்சஸ்க்கான ரிவ்யூவை பார்த்துடலாம் ஷார்ட்டாக. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபைனலை பற்றியுமே குயிக்காக பார்த்துடலாம். ஸோ ஓகே, முதல் போட்டியை பொறுத்த வரைக்கும் செமிஃபைனல் 1 ஹரியானா ஸ்டீலர்ஸ் vs UP Yoddha இந்த மேட்ச் தான் நடந்தது. இது ஒரு வேறு லெவல் மேட்சாக இருந்தது. கடைசி நிமிஷம் வரைக்குமே மேட்ச் போச்சு. ரெண்டு டீமுமே பயங்கரமாக போராடி கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு வந்தாங்க. பட் யூபி யோதாவால் இந்த மேட்சை வின் பண்ண முடியல. இந்த மேட்ச் ஃபுல்லாகவே அந்த டீம் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் அந்த டீமோட டிஃபென்ஸ் பெருசாக அந்த மேட்ச்சில் எதுவும் பண்ணலை. ரைடிங் கூட ஓரளவுக்கு டீசெண்டாக பண்ணிட்டாங்க. டிஃபென்ஸில் ஹிதேஷை தவிர வேறு யாருமே பாயிண்ட் எடுக்கலை. அவர் மட்டும்தான் தன்னை தனியாக அந்த டிஃபென்ஸை காப்பாற்றிக்கிட்டு இருந்தார். அண்ட் அதே சமயம் இந்த டீம்லலாம் கவர் பொசிஷன் இருந்தாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குற மாதிரி இருந்தது. ஆஷுஷ் சிங் அண்ட் மகேந்தர் சிங் இந்த ரெண்டு பிளேயரும் இந்த மேட்ச்சில் எதுக்கு இருந்தாங்கன்னே தெரியலை. அந்தளவுக்கு மோசமாக ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஸோ மேபி இந்த டீமோட டிஃபென்ஸ் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மேட்ச் இன்னுமே க்ளோஸாக ஸ்டார்டிங்லேருந்தே மேட்ச் போயிருக்கும். அண்ட் யூபி யோதா டீம் கொஞ்சம் ஈஸியாகவே வின் பண்ணியிருப்பாங்க அடுத்து. பட் இருந்தாலும் பயங்கரமாக ஃபைட் பண்ணிகிட்டு இருந்தாங்க யூபி யோதா. மொதல் 10 நிமிஷம் யூபி யோதா டீம் நல்லாவே ப்ளே பண்ணாங்க. ஃபஸ்ட் ஹாப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் ஒரு ஸ்லோ பீஸ்டான ஒரு மேட்சாக தான் இருந்தது. ரெண்டு டீமுமே கொஞ்சம் ஸ்லோவாக தான் பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அண்ட் இந்த மேட்ச் எங்கே டேர்னிங் ஆச்சுன்னா, ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம் ஒரு ஆல் அவுட் ஒன்று பண்ணியிருப்பாங்க. அங்கேருந்து இந்த மேட்ச் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டேர்னிங் பாயிண்ட் ஆக ஆரம்பிச்சுது. அண்ட் அதுக்கப்புறம் இந்த மேட்ச் வெறித்தனமாக போக ஆரம்பிச்சுது. அந்த ஆல் அவுட் நடந்ததுக்கப்புறம் அவ்வளவுதான், யூபி யோதா டீம் முடிஞ்சிட்டாங்க, அதுக்கப்புறம் வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா ஆல்ரெடி 1 பாயிண்ட் 2 பாயிண்ட் 3 பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம் அவங்களோட லீடு ஏற்றிட்டு போனாங்க. ஆல் அவுட் பாயிண்ட் வந்ததுக்கப்புறம் இன்னுமே பெரிய லீடை போட்டாங்க. மேட்ச் முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற சமயத்தில் பவானி ராஜ்புட் உள்ள ஒரு ரைடுக்கு போனார். அந்த ரைடில் போய் 4+ ஒரு போனஸ் பாயிண்ட் எடுத்தார். அதாவது போனஸ் ப்ளஸ் 4 பாயிண்ட் அந்த ஒரு ரைடில் ஸ்கோர் பண்ணிவிட்டு வந்தார். பட் அந்த பாயிண்ட்டை யூபி யோதா டீமுக்கு கொடுக்கல. ஏன் கொடுக்கலன்னா மனுஷன் 30 செகண்டை தாண்டி ரைட் போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட் இது அங்கே இருக்கிற பிளேயர்ஸுக்கு தெரியலை, அம்பையர்ஸுக்கு தெரியலை, நமக்கும் தெரியலை. அம்பையர்ஸும் அங்கேருந்து என்ன ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அங்கேருந்து மன்பிரீத் சிங் கத்துறாரு, டேய் டைமை பாருங்கடா 30 செகண்ட் தாண்டி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பிளேயர்ஸ்லாம் ஆர்கியூமெண்ட் பண்ணி அம்பையர்ஸ் கிட்ட சொல்லி அண்ட் அம்பையர்ஸும் டிஸ்கஸ் பண்ணி இல்லை இல்லைப்பா பாயிண்ட் கிடையாது, உங்களுக்கு போனஸ் பாயிண்ட் மட்டும்தான், ரைடர் அவுட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. மேபி அந்த 4 பாயிண்ட் வந்திருந்ததுன்னா யூபி யோதா இந்த மேட்சை ரொம்பவே ஈஸியாக வின் பண்ணியிருப்பாங்க. அண்ட் அந்த மேட்சோட டேர்னிங் பாயிண்ட்டாகவும் அங்கே இருந்திருக்கும். அண்ட் இந்த பாயிண்ட்டை கொடுக்கல அப்படிங்கிறோன்னே யூபி யோதா டீமோட மொரல் அப்படியே டவுன் ஆகிடுச்சு. ரொம்பவே கான்ஃபிடென்ட் லோவாக ப்ளே பண்ண ஆரம்பித்தாங்க கொஞ்சம் நேரத்துக்கு.
அண்ட் அப்போவும் நினச்சோம் இதுக்கப்புறம் அவ்வளோ தாண்டா மேட்ச் முடிஞ்சு போச்சுன்னு. ஏன்னா ஆல் அவுட் பண்ணி அந்த டீம் ஒரு பெரிய லீடை போட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த 4 பாயிண்ட் வரும்னு நினச்சாங்க. பட் அந்த டீமுக்கு சுத்தமாக லக்கே கிடையாது. டைம் தாண்டி போயிடுச்சு, பாயிண்டே வரலை. முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற சமயத்தில் திரும்பவும் கம்பேக் கொடுத்து நல்லாவே ப்ளே பண்ண ஆரம்பித்தாங்க. குறிப்பாக கஹனா கவுடா அந்த மேட்ச்சில் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தார். அண்ட் பவானி ராஜ்புட் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருந்தார். பட் பெருசாக மற்ற பொசிஷன் இந்த டீம்லேருந்து சப்போர்ட் கிடைக்கல. பரத் இந்த மேட்ச்சில் பெருசாக எதுவுமே பண்ணலை. ரெண்டே ரெண்டு போனஸ் பாயிண்ட் எடுத்தார். அதுவும் அந்த டீமாக கொடுத்த போனஸ் பாயிண்ட். லாஸ்ட் நிமிஷம் வரைக்குமே ஃபயராக போச்சு. ஒரு சூப்பர் டேக்கிள் சுச்சுவேஷனில் கஹனா கவுடா உள்ளே போனார். அங்கே போயிட்டு ஒரு பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்தார்னா இந்த மேட்ச் டை ஆகி டை பிரேக்கருக்கு போயிருக்கும். பட் அந்த இடத்துல சூப்பர் டேக்கிள் பண்ணிட்டாங்க நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம். அது வரைக்கும் அந்த டீமோட டிஃபென்ஸ் ஹரியானா கிட்ட அவங்க பழைய டிஃபென்ஸ் மாதிரி ப்ளே பண்ணலை. ஷாஜுலு எக்கச்சக்கமாக அவுட் ஆனார். கிட்டத்தட்ட ஏழு டைம் இந்த மேட்ச்சில் அவுட் ஆகி வெளியே போய் உட்காந்துருந்தார். ஒரே ஒரு பாயிண்ட் தான் எடுத்திருந்தார். அண்ட் ஜெயதீப்மே வளைச்சு வளைச்சு பாயிண்ட்டை கொடுத்தார். அட்வான்ஸ் டேக்கில் பண்ணார். ரெண்டு பேரும் அந்த செமிஃபைனல் ப்ரெஷரில் சொதப்ப ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு உண்மை. அதே மாதிரி வினயுமே இந்த மேட்ச்சில் சொதப்பிட்டு இருந்தாங்க. பட் சம்திங் இந்த ஹரியானாக்கு ஏதோ ஒன்று ஹெல்ப் பண்ணி இந்த மேட்சை வின் பண்ண வச்சிடுச்சு. அண்ட் ரெண்டு பேர் நல்லா பண்ணி மீதி இருக்கக்கூடிய பிளேயர்ஸையுமே ரொம்ப நல்லா பண்ண வச்சாங்க. ராகுல் சத்பால் அண்ட் நம்ம சிவம் பட்டாரே. சிவம் பட்டாரே தான் அந்த டீமோட ரைடிங் யூனிட்டே காப்பாற்றினார். அவர் போயிட்டு முக்கியமான சமயத்துலலாம் தேவைப்படக்கூடிய பாயிண்ட்ஸை எடுத்து எடுத்து கொடுத்தாரு. ஆனால் அதுக்கப்புறம் வினயுமே நல்லா ப்ளே பண்ண ஆரம்பித்தார். அண்ட் அதே மாதிரி தான் ராகுல் சத்பால் அந்த லாஸ்ட்டு சூப்பர் டேக்கில் பண்ணி மேட்சையே முடிச்சு வச்சிட்டாரு. அது வரைக்கும் டிஃபென்ஸ் சொதப்புனாங்க. ஷாஜுலுமே வளைச்சி வளைச்சி பாயிண்ட்டை கொடுக்க ஆரம்பித்தார். பட் அந்த சூப்பர் டேக்கில் பண்ணி ஒட்டுமொத்த மேட்சையும் முடிச்சு உட்கார வச்சுட்டாங்க. மேபி இது டை பிரேக்கர் போயிருந்ததுன்னா இந்த மேட்சை யூபியோட டீம் ஈஸியாகவே வின் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த டீம் கிட்ட எக்கச்சக்கமான டால் ரைடர்ஸ்லாம் இருக்காங்க. அண்ட் ஹைட் அதிகமாக இருக்கிற காரணத்தினால அந்த டை பிரேக்கர்லாம் ஈஸியாக பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ண முடியும் அவங்களால. அண்ட் டிஃபென்ஸுமே ஓரளவுக்கு ரெண்டு டீம் பக்கமுமே பிரச்சனை இருந்து தான் செஞ்சது. ஸோ டை பிரேக்கரில் மேபி போயிருந்ததுன்னா அந்த டீம் வின் பண்ணியிருப்பாங்க. பட் அங்கே வரைக்கெல்லாம் விடாமல் மேட்சை ஸ்டார்டிங்லேயே முடிச்சுட்டாங்க. செமிஃபைனல் 2வை பொறுத்த வரைக்கும் தபாங் டெல்லி கேசிக்கும் பட்னா பைரேட்ஸ்க்கும் நடந்தது. இந்த மேட்சை பட்னா பைரேட்ஸ் டீம் வின் பண்ணிட்டாங்க. ஸ்டார்டிங்லேருந்தே பட்னா பைரேட்ஸ் டீம் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ண ஆரம்பித்தாங்க. தபாங் டெல்லி ஆரம்பத்தில் கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நல்லாவே ஃபைட் பண்ணி ஈக்குவலாக அவங்களுமே பாயிண்ட்ஸ் ஸ்கோர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஃபைட் பண்ண ஆரம்பித்தாங்க. பட் இருந்தாலும் தபாங் டெல்லியால் இந்த மேட்ச்சில் பெருசாக எதுவுமே பண்ண முடியல அப்படிங்கிறது ஒரு உண்மை. ஏன்னா அந்த டீம் ஒட்டு மொத்தமாக ஆஷு மாலிக் அப்படிங்கிற அந்த ஒரு பிளேயரை மட்டும்தான் டிபெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவருக்கு பெருசாக சப்போர்ட்டே கிடைக்கல. அண்ட் பட்னா பைரேட்ஸ் டீமும் கிளியராக ஸ்ட்ராட்டஜி போட்டு வந்துட்டாங்க. அந்த டீமில் ஆஷு மாலிக்கை பிடிச்சி வச்சா அவ்வளோதான் கதை கந்தல் அப்படிங்கிற மாதிரி. ஒரு 40 நிமிஷம் மேட்ச்சில் 20 நிமிஷம் அவரை பெஞ்சிலே உட்கார வச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரா ஃபுல்லாக அவரை பெஞ்சிலே தான் உட்கார வச்சிருந்தாங்க. அவரை ரிவைவ் பண்ணுறதுக்கு ஆளே கிடையாது. நவீன் இந்த மேட்ச்சில் மரண சொதப்பல் சொதப்பிட்டார். இது நம்ம நவீனா அப்படிங்கிற மாதிரி கேட்க வச்சிட்டாரு. அவர்கிட்ட அந்த பழைய ஸ்பீடு இல்லை, அந்த பழைய மூமெண்ட் இல்லை, கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கார். ரீசன் அந்த இன்ஜுரி கன்சர்னாக கூட இருக்கலாம். கண்டிப்பாக நெக்ஸ்ட் சீசன் கம்பேக் கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். இப்போ என்ன பயம்னா அந்த சித்தார்த் தேசாய் நம்ம ரஞ்சித்தனா இவங்கள மாதிரி ஆயிடக்கூடாது. ஏன்னா அவங்களும் இன்ஜுரிக்கு அப்புறம் இப்படி தான் ஆனாங்க. நம்மளும் இந்த சீசன் கம்பேக் வரும், அடுத்த சீசன் கம்பேக் வரும் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். பட் பெருசாக வரலை. பட் நவீனும் அந்த மாதிரி ஆயிராமல் இன்ஜுரியிலேருந்து கம்பேக் கொடுக்கணும் பவன் ஷெராவத், பர்தீப் நர்வால் மாதிரி. பொறுத்திருந்து பாப்போம் என்ன பண்ண போகிறாருன்னு. அண்ட் நவீன் கிட்டேருந்து சப்போர்ட் வரல. பட் மோஹித் அப்பப்போ ஒரு சில பாயிண்ட்ஸ் எடுத்து ஆஷு மாலிக்கை ரிவே பண்ணி விட்டார். அண்ட் அவருமே சூப்பர் லைன்லாம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பாயிண்ட்ஸ் ஏற்றி ஒரு சின்ன ஃபைட் கொடுக்கறதுக்கு அவர் ஒரு ரீசனாக இருந்தார். தபாங் டெல்லியோட மெயின் பிளேயரான யோகேஷ் அண்ட் நம்ம ஆஷு மாலிக் இந்த ரெண்டு பிளேயருமே பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணலைன்னொன்னே இந்த மேட்ச் கொஞ்சம் அப்படி இப்படி தபாங் டெல்லியோட கையிலேருந்து ஆரம்பத்துலேருந்தே போக ஆரம்பிச்சது. பட் இருந்தாலும் அந்த டீம் பயங்கரமாக ஃபைட் பண்ணாங்க. ஆஷு மாலிக் என்ன தான் பிடிச்சி பிடிச்சி வெளியே உட்கார வச்சாலுமே அவருமே இந்த மேட்ச்சில் 9 பாயிண்ட் எடுத்தார். அண்ட் ரைடிங்கில் நவீன் சொதப்பினாலுமே மோஹித் அப்பப்போ உள்ளே வந்து பர்ஃபார்ம் பண்ணி அவருமே ஒரு 7 பாயிண்ட் எடுத்திருந்தார். ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்குமே டிஃபென்ஸ் கொஞ்சம் அப்படி இப்படி தான் போச்சு. குறிப்பாக யோகேஷ்லாம் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. பட் செகண்ட் ஹாஃபில் யோகேஷ் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணார். அண்ட் நல்லாவே ஃபைட் பண்ணி கம்பேக்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. லாஸ்ட்டு 5 மினிட்ஸ் இருக்கிறப்ப ரெண்டு டீமுமே கிட்டத்தட்ட ஈக்குவலான பாயிண்ட்ஸ் கிட்ட வந்துட்டாங்க. பட் இருந்தாலும் பட்னா பைரேட்ஸ் டீமோட டாமினன்ஸ் கிட்ட இருந்து யூபியோட டீமால் தப்பிக்க முடியல. அந்த டீம் நல்லாவே டாமினேட் பண்ணி இந்த டீம் கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமான பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ணி ஸ்கோர் பண்ணி இந்த மேட்சை வின் பண்ணிட்டு போயிட்டாங்க. பட்னா பைரேட்ஸ் டீமுக்காக அயன் அண்ட் தேவாங் இந்த ரெண்டு பிளேயருமே ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க. தேவாங் ஒரு 8 பாயிண்ட், அயன் ஒரு 8 பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. இல்லை தேவாங் போனஸ்லேயே 4 பாயிண்ட் ஸ்கோர் பண்ணிட்டாரு. டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் பட்னா பைரேட்ஸ் டீமோட கார்னர்ஸ் இந்த மேட்ச்சில் பட்டையை கிளப்பிட்டாங்க. அண்ட் கவருமே ஓரளவுக்கு பண்ணிட்டாங்க. சுபம் சிங் டே அண்ட் அன்கித் ஜக்லான் இந்த ரெண்டு பிளேயருமே முக்கியமாக அந்த மேட்ச்சில் சூப்பராக ப்ளே பண்ணியிருந்தாங்க. சுபம் சிங் டே அவரோட பங்குக்கு 5 பாயிண்ட் எடுத்திருந்தாரு. அண்ட் அன்கித் ஜக்லான் ஒரு 4 பாயிண்ட் எடுத்திருந்தாரு. அண்ட் அது போக கவர் பிளேயர் தீபக்குமே இந்த மேட்ச்சில் ஒரு 3 பாயிண்ட் எடுத்திருந்தாரு. குர்தீப் பெருசாக எதுவும் பர்ஃபார்ம் பண்ணல. ஸோ டோட்டலாக பார்க்கும்போது பட்னா பைரேட்ஸ் டீம் யங்ஸ்டர்ஸை வச்சு ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்க. அண்ட் தபாங் டெல்லிக்கு அகேன்ஸ்டாக பக்காவான ஸ்ட்ராட்டஜிலாம் போட்டு வந்து அவங்கள முடிச்சு விட்டாங்க. தபாங் டெல்லி இந்த சீசனில் தொடர்ந்து 15 மேட்சஸ் தோக்காமலே வந்து இந்த செமிஃபைனலுக்கு வந்தாங்க டேரெக்டாக. பட் செமிஃபைனலில் வந்து பட்னா கிட்ட ஆற வாங்கி இப்போ வெளியே போயிட்டாங்க. போன சீசனும் இதே மாதிரி தான் நடந்துச்சு. செமிஃபைனலில் வந்து தோற்றுட்டு போனாங்க. அண்ட் இந்த டைமும் செமிஃபைனலில் வந்து தோற்றுட்டு போயிட்டாங்க. காரணம் அந்த டைம் நவீன் இல்லை. இங்கே நவீன் இருந்தும் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆஷு மாலிக் அப்படிங்கிற ஒரு பிளேயரை மட்டும் அப்பவும் இப்பவும் டிபெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த சீசனும் இதே மாதிரி இருந்தாங்கன்னா இதே நிலமை தான் தபாங் டெல்லிக்கும் வரும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த சீசன் என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ ஃபைனலிஸ்ட்டாக இருக்க போகிறது ஹரியானா ஸ்டீலர்ஸ் வெர்சஸ் பட்னா பைரேட்ஸ். இந்த ஒரு மேட்ச் தான் நடக்க போகுது. ஸோ இந்த ரெண்டு டீமில் எந்த டீம் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு டீமுமே பயங்கரமான டீம் தான். ஹரியானா ஒரு வெறியில் இருப்பாங்க, எப்படியாவது நம்ம டீம் ட்ராஃபி அடிச்சிடணும்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு சின்ன ஒரு வெறி இருக்கும். என்னடா தமிழ்நாட்டில் தானடா கபடி உருவாச்சு, ஆனால் கபடி பிளேயர்ஸ் இங்கே இருக்கிற பிளேயர்ஸ்லாம் நல்லா தானே ப்ளே பண்ணுறாங்க, தமிழ்நாடு தானே கபடிக்கே ஒரு பேர், ஆனால் தமிழ் தலைவாஸ் டீம் ஒரு கப்பும் அடிக்க மாட்டேங்க அப்படிங்கிற ஒரு வெறுப்பு நம்மக்கிட்ட இருக்குது. தமிழ் தலைவாஸ் டீம் கப்பே அடிக்கலங்கிற ஒரு கடுப்பும் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் அதே மாதிரியான கடுப்பு தான் அந்த ஹரியானாக்கும் இருக்கும். நம்ம ஊரில் கபடி எப்படியோ அதே மாதிரி தான் அங்கே ஹரியானாலையும் கம்பேரேட்டிவ்லி இங்கே விட அங்கே தான் அதிகமான பிளேயர்ஸ் இருக்காங்க. அங்கே தான் அதிகமான கபடிக்கான சப்போர்ட்டர்ஸுமே கொஞ்சம் அதிகம். தமிழ்நாட்டை கம்பேர் பண்ணுறப்ப அங்கே கொஞ்சம் அதிகம் அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இங்கே தமிழ்நாட்டில் ஒரு சில ஏரியாஸில் பயங்கரமாக இருக்கும். பட் ஒரு சில ஏரியாஸில் பெருசாக கபடியை பற்றி பேசுகிறது கிடையாது. சவுத் சைடில் கொஞ்சம் உண்டு, பட் நார்த் சைடில் கொஞ்சம் கம்மி.
பட் அதே மாதிரி அங்கே நார்த் இந்தியாவில் கொஞ்சம் அதிகம், இங்கே சவுத் இந்தியாவில் கொஞ்சம் கம்மி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஹரியானா அப்படின்னு பேரை வச்சுட்டு எக்கச்சக்கமான பிளேயர், கிட்டத்தட்ட பாதி பிளேயர் அங்கேருந்து தான் அங்கே வராங்க ஹரியானாலேருந்து. பட் அப்படிப்பட்ட டீமுக்கு ஒரு கப் இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம் அங்கே மக்களுக்கு இருக்கும். நம்மக்கிட்ட என்ன எமோஷன் இருக்கோ அதே மாதிரி தான் அவங்களுக்கும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த மக்களுக்காகவாது அந்த டீம் கப் அடிக்கணும். ஏன்னா பட்னா பைரேட்ஸ் டீம் ஆல்ரெடி 3 கப் எடுத்துட்டாங்க. ஸோ அந்த ஹரியானா மக்களுக்காகவும் அந்த ஹரியானா பிளேயர்ஸுக்காகவும் அந்த டீம் கப்பு வின் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.